இப்போ அண்ணாமலை பாட்டு கூட போடுறதில்ல. அந்த திருவண்ணாமலையில் அண்ணாமலை அண்ணாமலைன்னு சொல்லிட்டு தான் வரும். அண்ணாமலை போட்டு அவரை தான் சொல்கிறான்னு சொல்லிட்டு அதை பாட்டு போடக்கூடாது. கோயிலில் தாமரை சின்னத்தில் கோயிலில் தாமரை லோட்டஸ் இன்றைக்கும் இருக்குது. அதில் மயிலாப்பில் அந்த கோயில் போட்டால் அந்த கோலம் போடக்கூடாது, அந்த மாதிரிலாம் இருக்கா. அந்த அளவு பயம். இப்போ ஒன்றுமே இல்லை. பாஜக பார்த்தா காணோம்னாங்க. இப்போ அவங்க எழுந்தவுடனே ராத்திரி தூங்குற வரைக்கும் பாஜக தான் தலையிலையும் மூஞ்சிலையும் எல்லா இடத்துலையும் பயந்துன்னு இருக்காங்க. அந்த திராவிட மாடல் விருது ஒன்று வாங்கினாங்க, யுனெஸ்கோ விருது. அது ரெண்டே நாளாக உடைச்சாங்க. இன்றைக்கி யூடியூப் நல்லா இருக்குது, மீடியா நிறைய நம்ம ஆளுங்க பண்ணுறாங்க. நான் 2014 தசமகா வித்யா அந்த 5 வருஷத்துக்கு ஒரு தடவை அதை பண்ணின்னு இருக்கேன் கோயிலில். அதை பண்ணி அந்த பிரசாதத்தை எடுத்துன்னு போய் கொடுக்கும்போது அவர் சொன்னது முடிஞ்சு என்ன சொன்னார், I am here to protect Sanatana Dharma அப்படியே சொல்லிட்டு பெரியவாட்டி இதை சொல்லுங்க, நான் அதை தான் இன்னைக்கு டில் டேட் சனாதன தர்மம் தான் அவருடைய இதாக வச்சிருக்கார். பெண்களுக்கு கல்வி கல்வி விடாதன்னு சொன்னாங்கன்னு சொன்னாங்க பிராமணர். ஆனால் நம்மளுடைய பெண் தெய்வமே சரஸ்வதி தான். 1000க்கு மேலே ஸ்கூல் பிராமணர் கால கீழ்ஜாதின்னு என்ன சொல்லப்பட்டவங்களுக்கு அவங்க நடத்தியிருக்காங்க 1800 வருஷத்துலேயே. யாரெல்லாம் படித்தா, எவ்வளோ பெண்கள் படித்தா அப்படின்னு, ஏழை பிராமணர், ஏழை அர்ச்சகா, ஏழை சமையல்காரா, இவ எல்லாருக்குமே இந்த நல வாரியம் சுட்டு நம்மளே ஒரு ஃபார்ம் பண்ணி அந்த காமராஜருக்கு அப்புறம் எதுவும் கிடையாது. அப்போ 15,000 ஸ்கூல் திறந்தா இப்போ எப்படி இருக்குன்னு தெரியும். அப்போ மாதா பிதா குரு தெய்வம்னு இருந்தது. டீச்சர்ஸ்லாம் எப்படி இருக்கா, எப்படி இருக்கும் குரு லட்சணம்னா, நான் எங்கள் வாத்தியார் பார்த்தா ரோட்லேயே நமஸ்காரம் பண்ணுவேன். அவர் இத்தனைக்கும் கீழ் சொமோட்டோ ஸ்விக்கி எல்லாம் கொண்டு வரோம். ஆனால் அம்மா அப்பாவோட ஃபேமிலியோட ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு எல்லாம் பண்ணணும்னு அந்த இது போயிடுது. முன்ன ஒரு ட்ரெயினுக்கு போகும்போது இட்லி மிளகாப்பொடி புளியோதரை தயிர் சாதம் கட்டி எடுத்துன்னு போவோம். வீட்டில் பண்ணி எல்லாரும் போவோம், நம்மளும் சாப்பிட்டோம், பக்கத்தில் உட்காந்து கொடுப்போம். அது போயிடுது. நான் என்ன சொன்னேன், வேண்டாம், எல்லாரும் ஒன்றா இருங்க, கெட் டுகெதர்னு வெளியே போகாதுங்க. ஸ்ரீமாத்திரே நமஹ. ரெண்டு விஷயம் இதில் முக்கியம். 2014 பிராமண சங்கம் ஆரம்பிச்சிருக்கேன், அகில உலக பாரத. அதே சமயம் 2014 வராது வந்த மாமணி போல மோடி கவர்மெண்ட்டு வந்தது. அதுவும் 10வது வருஷம், இதுவும் 10வது வருஷம். அது என்னன்னா கிட்டத்தட்ட இந்தியாவே வேற ஒரு மாதிரியாக நான் மாநாடாக நாடாக மாற சமயம். அவர் வந்து சாதனையாளர்னு இல்லை, அவர் ரொம்ப ரொம்ப பெரிய ரிஷி மாதிரி அவர் நம்மளை காப்பாற்றி இந்து தர்மத்துக்கு. நான் 2014 தசமகா வித்யா அந்த 5 வருஷத்துக்கு ஒரு தடவை அதை பண்ணின்னு இருக்கேன் கோயிலில். இப்போ மார்ச் மாதம் பண்ண போகிறேன். அதை பண்ணி அந்த பிரசாதத்தை எடுத்துன்னு போய் கொடுக்கும்போது அவர் சொன்னது முடிஞ்சு என்ன சொன்னார், I am here to protect Sanatana Dharma அப்படியே சொல்லிட்டு பெரியவாட்டி இதை சொல்லுங்க, நான் அதை தான் இன்னைக்கு டில் டேட் சனாதன தர்மம் தான் அவருடைய இதாக வச்சுருக்கார். அதே மாதிரி இங்கே நம்ம பிராமண மாநாடு 10வது வருஷம்னு சொல்லும்போது அதுவும் ஒரு கோவிட் இன்சிடென்ட். அவர் எப்படி திருப்பி ஹேட்ரிக் அடித்து வரப்போகிறாரோ, இது சதம் அடிக்க போகிறது, அப்படியே மேலே மேலே நிறைய இது பண்ணுறது.
முதல்ல இந்த தரம்பால் ஒருத்தர் ஒரு ட்ரீன்னு ஒன்று, ஹாப்பி ட்ரீன்னு ஒன்று எழுதியிருந்தார். 1800ஆம் வருஷம் வந்தது அந்த புக்கு. அதை டிரான்ஸ்லேஷன் பண்ணி இந்த போட்டார் தரம்பால். கிட்டத்தட்ட இவங்கெல்லாம் இவங்க பிராமணரை தான் கல்வி கேட்க விடாத பண்ணாங்கன்றது. ஆனால் அந்த ட்ரீல என்ன போட்டிருக்குன்னா, கிட்டத்தட்ட 1000க்கு மேலே ஸ்கூல் பிராமணர்களால் கீழ்ஜாதின்னு என்ன சொல்லப்பட்டவங்களுக்கு அவங்க நடத்தியிருக்காங்க 1800ஆம் வருஷத்துலேயே. அதை பற்றி எல்லா டீட்டெயில், எந்தெந்த ஸ்கூல், யாரெல்லாம் படித்தா, எவ்வளோ பெண்கள் படித்தா அப்படின்னு. பெண்களுக்கு கல்வி கல்வி விடாதன்னு சொன்னாங்கன்றாங்க பிராமணர். ஆனால் நம்மளுடைய பெண் தெய்வமே சரஸ்வதி தான். அதை அவங்க என்னத்தை சொல்கிறது, நம்ம சரஸ்வதி தான் இந்த தெய்வமாக வச்சுருக்கோம். அந்த மாதிரி அது இருக்குது. ரெண்டாவது பிராமண நல வாரியம்னு சொல்லி சொன்னார், கவர்மெண்ட்டு விண்ணப்பிக்கணும்னு. இவர் சிவநாராயணன் நிறைய நல்லது பண்ணுறார், நல்லா பண்ணுறார். ஏன் பிராமண நல வாரியம் இவரே பண்ணக்கூடாது? பிராமணால மாதத்துக்கு 100 ரூபாய் இது கொடுத்தாலே தசமா பாகம் கிறிஸ்டின் சொல்கிறான். நம்ம 100 ரூபாய் கொடுத்தா அகில உலக பிராமண இதுண்டு எவ்வளோ பணம் அவருக்கு வரும். அவர் மேலே எங்களுக்கெல்லாம் நம்பிக்கை இருக்குது, அவரே இதை நல்லாவே பண்ணலாம். நம்ம இந்த பிராமண சங்கத்தில் எல்லாருமே இந்த மாதிரி ஒரு கிரியேட்டிவாக பண்ணுறவங்களுக்கு 100 ரூபாய் மாதம் கொடுக்குறோம், குரு தட்சணை அப்படின்னு சொல்கிற மாதிரி இதை கொடுத்தா எவ்வளோ பேருக்கு அவர் எஜுகேஷன் பண்ணுறார், பணம் போகாது. படிப்பு கல்யாணத்துக்கு பணம் போகாது. எவ்வளோ நல்ல காரியம், முக்கியமாக வைத்திய இது. அந்த மாதிரி ஏழை பிராமணர், ஏழை அர்ச்சகா, ஏழை சமையல்காரா, இவ எல்லாருக்குமே இந்த நல வாரியம் சுட்டு நம்மளே ஒரு ஃபார்ம் பண்ணி நிறைய ஆடிட் இப்போ குருமூர்த்தி இருக்கார், நிறைய சோஷியல் இது பண்ணுறவெல்லாம் சர்வீஸ் இருக்கா, அவாலெல்லாம் அதுக்கு போட்டோன்னா வேர்ல்டு வைட் ரெக்கக்னிஷன் கிடைக்கும். அதை முயற்சி எடுத்து இன்னைக்கு ஏகாதசின்னு சொல்கிறார், அதை முயற்சி எடுத்து அந்த நல வாரியம் பண்ணினா கண்டிப்பாக அது பெரிய அளவில் மாறும். ரெண்டாவது எலெக்ஷன் போது 7000 ஓட்டு 75 அசம்பிளிலாம் டிசைட் பண்ணுறதுன்னு. அசம்பிளி டிசைட் பண்ணுறதே இருக்கட்டும், முதல்ல 1960 எலெக்ஷனில் ஒரே ஒரு ஆள் தான் டிசைட் பண்ணார், ராஜாஜி. dmk சேர்த்து எல்லா கூட்டணியும் அவர் தான் இது பண்ணினார். அதுக்கப்புறம் சோனு ஒரு பிராமணன் தான் இது பண்ணி திருப்பி dmk ரிவைவல் மூப்பனாரை கொடுத்து பண்ணார். அதனால் பிராமணர் எல்லாருமே டிசைடிங் அத்தாரிட்டியாக இருந்து எல்லாருமே பண்ணலாம். ஆனால் இப்போ யாருமே என்ன பண்ணுறாங்க, அது சிந்தனையில் ஓட்டு போகிறது கூட கிடையாது. அந்த மாதிரி தான் நம்ம இருக்கோம். தென் சென்னையில் 2 லட்சம் ஓட்டு இருக்குது, நம்ம எல்லாம் இருக்கோம், அதில் டிசைடிங் ஃபேக்டர்னு எல்லா இடத்துலையுமே டிசைடிங் ஃபேக்டர் நம்ம தான். ஆனால் என்ன பண்ணணும், இன்றைக்கி ஒரு ஒவ்வொருத்தரும் மோடியாக மாறணும்னு சொல்லி சூர்யா சொன்னார். நம்ம கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இப்போ அண்ணாமலை வந்திருக்கார். இப்போ அண்ணாமலை பாட்டு கூட போடுறதில்ல. அந்த திருவண்ணாமலையில் அண்ணாமலை அண்ணாமலைன்னு சொல்லிட்டு தான் வரும். அண்ணாமலை போட்டு அவரை தான் சொல்கிறான்னு சொல்லிட்டு அதை பாட்டு போடக்கூடாது. கோயிலில் தாமரை சின்னத்தில் கோயிலில் தாமரை லோட்டஸ் இன்றைக்கும் இருக்குது. அதில் மயிலாப்பில் அந்த கோயில் போட்டால் அந்த கோலம் போடக்கூடாது, அந்த மாதிரிலாம் இருக்கா. அந்த அளவு பயம் இன்னும் ஒன்றுமே இல்லை.
பாஜக பார்த்தா காணோம்னாங்க. இப்போ அவங்க எழுந்தவுடனே ராத்திரி தூங்குற வரைக்கும் பாஜக தான் தலையிலையும் மூஞ்சிலையும் எல்லா இடத்துலையும் பயந்துன்னு இருக்காங்க. அந்த அளவு இருக்குது. அதுக்கு காரணம் முன்ன அவங்க எது சொன்னாலும் நம்புறதுக்கு ஒரு கும்பல் இருந்தது. அவன் சொல்லி அடுத்த 5 நிமிஷம் அது இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம யூடியூப் ஆளுங்க ஒவ்வொருத்தரும் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்காங்க, அது இல்லைன்னு பிரேக் பண்ணுறது. அந்த திராவிட மாடல் விருது ஒன்று வாங்கினாங்க, யுனெஸ்கோ விருது, அது 2 நாளாக உடைச்சாங்க. இப்போ எது பேசினாலும் நம்ம ஆளுங்க ஃபஸ்ட் கிளாஸாக உடைச்சிடுறாங்க. இன்றைக்கி யூடியூப் நல்லா இருக்குது, மீடியா நிறைய நம்ம ஆளுங்க பண்ணுறாங்க. இப்போ நம்ம கூட இருந்து என்னெல்லாம் பண்ண முடியுமோ சொல்லணும். நீங்கள் ஒரு பிராமணன் பார்த்து சொல்கிறத விட இன்னும் ஒரு இப்போ கம்யூனிட்டி ஆளுன்னு சொல்கிறாரு. இப்போ அதை முக்கியமாக சொல்லணுன்னு தான் வந்தேன். மேடவாக்கத்தில் என்னுடைய மாப்பிள்ளையோட இடம் வந்து பூர்வங்கரன்னு இருக்குது. கிட்டத்தட்ட 4000 ஹவுசஸ் ஃபேமிலி ஃப்ளாட்ஸ் இருக்குது. வெள்ளம் இது பண்ணிட்டு ஒரே ஒரு ஃபோன் தான் நான் காஞ்சிபுரத்தில் அங்கே வர முடியல. ஏன்னா கம்யூனிட்டியில் வேதிக்கு ரவின்னு ஒருத்தர், அவர் சங்கத்திலையும் இருக்கார், பிராமணத்திலையும் இருக்கார், ஆர்எஸ்எஸ்காரர். கிட்டத்தட்ட 4 நாளைக்கு 1000 1000 பாக்கெட்டு அவர் கொண்டு வந்து கொடுத்தார். ஏன்னா இதுக்குன்னு ஏன்னா பொது நலம், சங்கம்னாலே சர்வீஸ் இதுதான் இருக்குது. அது பிராமணர் அவர், அது ஒரு வேதிக்கரை. அவர் என்னன்னா பெரிய பணக்காரரோ கிடையாது, வெறும் வைதிகம் பண்ணுறவர். வைதிகம் பண்ணி அந்த பணத்தை வச்சு அவரும் அவர் பொண்டாட்டியும் அந்த கம்யூனிட்டி இதுக்கு கிட்டத்தட்ட 3 நாளைக்கு கொடுத்தார். ஸோ நம்மளால் அந்த கம்யூனிட்டியை இதை யூட்டிலைஸ் பண்ணி ஒரு ஆளை 4 பேரை ரீச் பண்ணான்னா எல்லா இடத்துலையுமே திருப்பி தமிழ்நாட்டில் 67க்கு முன்னால் இருந்த கோல்டன் டேஸ் வரும். ஆர் வெங்கட்ராமனுக்கு அதுக்கப்புறம் எந்த ஒரு அணையும் கட்டலை, அந்த காமராஜருக்கு அப்புறம் எதுவும் கிடையாது. அப்போ 15,000 ஸ்கூல் திறந்தா இப்போ எப்படி இருக்குன்னு தெரியும். அப்போ மாதா பிதா குரு தெய்வம்னு இருந்தது. மாதா முக்கியம், பிதா முக்கியம், குரு. இப்போ குருன்றது டீச்சர்ஸ்லாம் எப்படி இருக்கா, எப்படி இருக்கும் குரு லட்சணம்னா, நான் எங்கள் வாத்தியார் பார்த்தா ரோட்லேயே நமஸ்காரம் பண்ணுவேன். அவர் இத்தனைக்கும் கீழ்ஜாதி, ஆனால் வித்தை சொல்லி கொடுத்த குருன்றது மரியாதை. இன்றைக்கி எந்த குரு இருக்குது? அன்னை முதா முதன்னே தெரியும். அந்த இதுவே நல்வழியும் கிடையாது, நீதி நெறியும் கிடையாது. ஆத்திச்சூடியும் எடுத்துட்டான். ஏன்னா ஆலயம் தொழுவது சாலமும் நன்றுன்னு இருக்குது, அதனால் அதையும் கிடையாது. ஸோ குழந்தைங்களுக்கு நல்ல பழக்கங்கள், நல்ல இது எதுவுமே கொண்டு வராத சீர்கெட்டு போகிறாங்க. அது போகிறாதுக்கு இன்றைக்கி யூஎஸில் ஒரு மெசேஜ் போட்டிருக்காங்க. என்னன்னா கிட்டத்தட்ட 15% தான் அவள் ஃபேமிலியோடு இருக்கா, மற்ற பேர்லாம் போயாச்சு. குழந்தைங்கிட்ட ஆல்மோஸ்ட் கிச்சனே கிடையாது, கிச்சனே அங்கே கிடையாது அப்படின்னு போயிட்டுருக்கு. நம்ம இப்போ என்னன்னா அதே மாதிரி கல்ச்சர் வரும், சொமோட்டோ ஸ்விக்கி எல்லாம் கொண்டு வர்றோம். ஆனால் அம்மா அப்பாவோட ஃபேமிலியோட ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு எல்லாம் பண்ணணும்னு அந்த இது போயிடுது. முன்ன ஒரு ட்ரெயினுக்கு போகும்போது இட்லி மிளகாப்பொடி புளியோதரை தயிர் சாதம் கட்டி எடுத்துன்னு போவோம். வீட்டில் பண்ணி எல்லோரும் போவோம், நம்மளும் சாப்பிட்டோம், பக்கத்தில் உட்காந்து கொடுப்போம். அது போயிடுது. நான் என்ன சொன்னேன், வேண்டாம், எல்லாரும் ஒன்றா இருங்க, கெட் டுகெதர்னு வெளியே போகாதுங்க. உங்கள் சொந்தக்காரர் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு ஒரு சண்டே அன்னைக்கு அவாலையெல்லாம் வர வச்சு எல்லாம் உட்காந்து சாப்பிடுங்க.
ஜாலியாக இருக்கும், டைம் பாஸும் நம்ம மனுஷா எல்லாம் இருக்கும். முதல்ல அந்த மாதிரி ஒரு கூட்டு குடும்பம் அந்த இதெல்லாம் ரிவைவ் பண்ணுங்க. அதெல்லாம் பண்ணாலே எல்லாம் நல்லா இருக்கும். எல்லாம் அம்மா அனுகத்தில் மேலே மேலே நல்லா இருக்கும். பிரார்த்தனை பண்ணிக்கேன். ஸ்ரீ மாத்ரே நமः.